காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட 18வது வார்டில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக வர்த்தக அணி மாநில துணைச் செயலாளர் வி.எஸ். ராமகிருஷ்ணன், 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மல்லிகா ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் சீனிவாசா அரசுப் பள்ளி அருகில் பெண்களுக்கு தையல் இயந்திரம், அயன் பாக்ஸ், சைக்கிள், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், சீருடை, பொதுமக்கள் மற்றும் மூத்த முன்னோடிகளுக்கு வேட்டி, சேலை, அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறு சுவை அசைவ உணவுகள் ஆகியவற்றை திமுக மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்ட மன்ற உறுப்பினருமான க. சுந்தர், காஞ்சிபுரம் சட்ட மன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோர் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகர செயலாளர் தமிழ்ச்செல்வன், திமுக செயற்குழு உறுப்பினர் MS. Sukumar, மாமன்ற உறுப்பினர் சுப்புராயன், அரவிந்த் ராமகிருஷ்ணன், திமுக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளரும் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினருமான செல்வி விஜயா, தனலட்சுமி, நெசவாளர் அணி மலர்மன்னன், திமுக நிர்வாகிகள் மண்டி சம்பத், சந்தோஷ், ரமேஷ் ஷா உள்ளிட்ட ஏராளமான திமுக கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.